ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் பொங்கலுக்கு நாங்கள் ஒரு கோயிலுக்கு போயிருந்தோம். அந்த கோயிலோட vlog தான் பார்க்க போகிறோம். இது கோயில் படி ஏற போகும்போது இந்த மாதிரி சிலைகள்லாம் சைடில் இருக்கும். இது ஆக்சுவலாக நாங்கள் எங்கே போயிருக்கோம்னா விராலிமலை கோயிலுக்கு தான் போயிருக்கோம். இங்கே தான் இப்போ படியில் ஏறிட்டுருக்கோம். அதுதான் உங்களுக்கு காட்டுறேன். அங்கே ஏறுறதுக்கு இங்கே ஏறுறதுக்கு வந்து ரெண்டு வழி இருந்துச்சு. எங்களுக்கு மேலே போனதுக்கப்புறம் தான் ரெண்டு வழினே தெரிஞ்சிச்சு. இது இன்னொரு வழியாக நாங்கள் போயிருக்கோம். ஆக்சுவலாக இது வந்து கார்லேயும் மலைக்கு போகலாம். அந்த வழியில் தான் நாங்கள் வந்து ஏறிட்டோம். அந்த வழியையும் கார் நிறுத்திட்டு ஏறுறதுக்கு இந்த வழி, இன்னொரு வழி வெறும் ஸ்டெப்ஸாக இருக்கும். இது ஸ்டெப்ஸ் கம்மியாக இருக்கும். அந்த மாதிரி வழி இது. இந்த வழியாக தான் நாங்கள் ஏறினோம். நல்லா இருந்துச்சு வியூ பார்க்குறதுக்கு சூப்பராக. நீங்கள் சிவன் மலை போயிருந்தீங்கன்னா சிவன் மலை எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இந்த மலையும் இருக்குது. இதுதான் நாங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கோம் விராலிமலை கோயிலுக்கு. இது வந்து புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்டில் இருக்குது இந்த கோயில். பாறைகள்லாம் சைடில் நிறையா இருந்துச்சு. எல்லோரும் அங்கே நின்று எல்லாம் ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. சரியாக கவர் பண்ண முடியல, கையில் பை இருந்துச்சு. அதனால் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்தோம். அதுக்கப்புறம் மேலே ஏறி வந்தோன்னே இந்த மாதிரி தான் இருக்கும். நல்லா கலர்ஃபுல்லாக இருந்துச்சு. அடிச்சு பெயிண்ட்லாம் அடிச்சிருந்தது. இதுதான் என்ட்ரன்ஸில் இந்த மாதிரி இருக்கும். இந்த இடம் வரையும் காரில் வந்துடலாம் மேலே. இதுக்கப்புறம் ஒரு சின்ன கொஞ்சம் படி இருக்கும். அதில் ஏறி போனோம்னா மேலே சாமிக்கிட்ட போயிடலாம், சாமி பார்க்குறதுக்கு. அப்புறம் இதுதான் ரெண்டாவது வழி நான் சொன்னது. இதில் வந்து இங்கேருந்து கீழே வரையும் பார்த்திங்கன்னா வெறும் ஸ்டெப்ஸ் இருக்கும் அதிகமாக. நாங்கள் ஏறி வந்த வழியில் ஸ்டெப்ஸ் கம்மியாக தான் இருக்கும். இது ஒரு வழி. இதுதான் கோயில் உள்ளே நுழைஞ்சோன்னே இந்த மாதிரி தான் என்ட்ரன்ஸில் இருக்கும். கூட்டம் ரொம்பலாம் இல்லை, நார்மலாக தான் இருந்துச்சு. நாங்கள் பொங்கல் முடிஞ்சு ரெண்டு நாள் கழித்து தான் போனோம். இந்த ஃபோட்டோ என்ன ஃபஸ்ட்டு அந்த கோயில் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் உள்ளே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு அந்த ஆறு படை கோயில்லையும் முருகன் சிலை எப்படி இருக்கும் அந்த மாதிரி இமேஜ் வந்து இங்கே ஃபுல்லாக வச்சுருந்தாங்க. நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கு. நீங்களும் இந்த கோயிலுக்கு போனீங்கன்னா இதெல்லாம் பாருங்கள், நல்லா சூப்பராக இருந்துச்சு எல்லாமே. அப்புறம் இது கோயிலுக்கு வெளியே, அந்த சாமிக்கு வெளியே. அதுக்கப்புறம் இறங்கி வரும்போது பாப்பா ஃபோட்டோ எடுத்தோம்.
ஏங்க ஒரு வீடியோ எடுத்துருவோம்.
அப்புறம் வெளியே நின்றுட்டு இந்த மாதிரி ஃபோக்கஸ் பண்ணோம். சூப்பராக இருந்துச்சு பார்க்குறதுக்கு.
இதான் என்ட்ரன்ஸ். நல்லா தெரியுது,
இதுதான் என்ட்ரன்ஸு. இந்த வழியாக தான் ஏறி வரணும்.
பார்த்து பிடிச்சிக்கோங்க.
நல்லா செடியெல்லாம் நல்லா வளர்ந்து மழை பெஞ்சனால நல்லா பச்சை பசேர்னு இருந்துச்சு பார்க்குறதுக்கு.
இது கோபுரம், சாமி இருக்கிற இடம் கோபுரம் மேலே அது. இங்கே இந்த வியூ வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்கனால எல்லோரும் இங்கேயே நின்று நிறைய ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. வெயில் இல்லாமல் நல்லா சூப்பராக இருந்துச்சு கிளைமேட்டு. அதுக்கப்புறம் அங்கங்கே நின்று நாங்களும் ஃபோட்டோ எடுத்துகிட்டு நல்லபடியாக சாமி கும்பிட்டுட்டு வந்துட்டோங்க. நீங்களும் இதே மாதிரி பொங்கல் லீவுக்கு எங்கே போனீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். விராலிமலை போயிருந்தீங்கன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் போயிருந்தோம். சூப்பரான எக்ஸ்பீரியன்ஸ். Thank you, bye.